அனைவருக்கும் வணக்கம். இது கட்சி சார்ந்தவங்க, கட்சி சாராதவங்க, ஓட்டு போடுறவங்க, இப்படி எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ தான் இது. நமக்கு வருகின்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதின்றது யார் வேணால் கொடுக்கலாம், நிறைவேற்றுறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாமையே போயிடுது. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தேர்தல் தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று கொடுத்தாங்கன்னா அந்த தேர்தல் வாக்குறுதியில் எதெல்லாம் செய்ய போகிறாங்கன்னு கொடுப்பாங்க. அதில் இலவசமும் சேர்ந்து வரும். இலவசம் இது கொடுக்குறோன்னு கொடுக்கட்டும், சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் எவ்வளவு இலவசம் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்க வேண்டியிருக்குன்றது தெளிவாக கொடுக்கும். இத்தனை கோடி ரூபாய் இதுக்காக ஒதுக்க போகிறோம், இந்த இலவசத்துக்கு இது கொடுக்க போகிறோம், இந்த சலுகைக்கு இது செய்ய போகிறோம்னு கொடுக்கணும். சரி, அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்கான பணம் எங்கேருந்து வரப்போகுது, எப்படி சரி செய்ய போகிறாங்க? இப்போ ஆளுங்கட்சி ஆல்ரெடி கொடுத்தது இலவச பஸ் பாஸ் கொடுத்தாங்க, மகளிருக்கு இலவசம்னு கொடுத்தாங்க. அது எத்தனை கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுச்சு தெரியுமா? நம்ம யாருக்குமே தெரியாது. அப்போ போக்குவரத்து வருங்காலங்களில் தனியார் வசம் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபகரமாக இல்லைன்றதுனால. இப்போ வேணால் அது இலவசம் நம்ம ஆண்டு அனுபவிக்கிறதா நினைக்கிறோம். சரி, இலவசம் பெண்களுக்கு கொடுத்துட்டீங்க, பஸ் கட்டணம் ஏறாமல் இருக்கா அப்படின்னு யோசித்து பாருங்க. ஆண்கள் போனாங்கன்னா அப்போ பஸ் கட்டணம் சேர்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த இலவசத்தை சரி செய்ய ஆண்கள் அதிக அளவில் டிக்கெட் விலை கொடுக்க வேண்டியிருக்கு, அல்லது அந்த பஸ்ஸில் ஏறாதவங்க வேறு பஸ்ஸில் ஏறினா செலவு பண்ண வேண்டி வருது. அப்போ தேர்தல் வாக்குறுதியில் இவங்க கொடுக்குற எல்லாத்தையும் நம்ம நம்பி ஓட்டு போடுறதா இருந்தால் ஏமாற வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இன்னும் நான் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் எதை வேணால் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம். ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ ஆண்டில் நிறைவேற்றப்படும், இது நாங்கள் சொல்லியிருக்கோம். இது ஒரு வருஷத்தில் பண்ணிடுவோம், இது மூணு வருஷத்தில் பண்ணுவோம், இது அஞ்சு வருஷம் ஆகும், அதுக்கு ஒரு பீரியட் இருக்குது. இதை இத்தனை வருஷம் தான் பண்ண முடியும்னு ஒரு வழிமுறை இருக்குது. வீடு கட்டணும்னா அஸ்திவாரம் போட்டால் இத்தனை நாள் ஊற வைக்கணும், பில்டிங் கட்டினா இத்தனை நாள் நிறுத்தி வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு திட்டம் அறிவிக்கும் போது அது எவ்வளோ நாட்களுக்குள்ளே நிறைவேற்றப்படும், அதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும், அந்த பட்ஜெட்டை எப்படி எடுக்க போகிறீங்க அப்படின்றத நிச்சயமாக அதில் தெரிவிக்கணும். நம்ம ஓட்டு போடும்போது நம்ம பார்க்கறது வெறும் தேர்தல் வாக்குறுதி, அதில் நமக்கு என்னெல்லாம் லாபகரமாக இருக்கோ அதை மட்டும் பார்க்குறோம். ஸோ தனி மனிதருக்கும் சரி, ஒரு குடும்பத்தினருக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, விவசாயிக்கு தனி செய்வது, நெசவாளிகளுக்கு, கல்விக்கு, தொழில்துறைக்கு, மருத்துவத்துக்கு, எல்லாத்துக்கும் இது பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அது பண்ணுவோம், ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா விரிவுபடுத்துவோம் அப்படின்னா என்ன செலவாகும்? அது நம்ம என்னைக்காவது நமக்கு அது தெரியப்படுத்திருக்காங்களா? இருக்காது. அது தெரியப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணுறோம்னா இவ்வளோ பட்ஜெட் வரும், அந்த பட்ஜெட்டுக்கான பணம் இங்கேருந்து தான் வரப்போகுது, இதை செஞ்சு தான் வர வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லணும். அது எத்தனை ஆண்டில் நிறைவேற்றப்படும்? ஏன் மெயினாக கேட்குறேன்னா, போன தடவை தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த தடவை ஓட்டு கேட்க வரும்போது அது எல்லாமே நிறைவேற்றப்பட்டிருக்கானா நமக்கு தெரியவே தெரியாது. இப்பவும் அதே வாக்குறுதியை மறுபடியும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுங்கள். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா? நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் எவ்வளவு பணம் செலவாகும், அந்த பணத்தை எப்படி வர வைக்க போறீங்க? ஏன்னா இப்போவே நம்ம அதிக அளவில் கடன் வாங்கின மாநிலமாக சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல. ஒரு தனி மனிதனாக நமக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. இதில் கூகுளில் போய் சர்ச் பண்ணி தமிழ்நாடு எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, ஒரு ஆள் தள்ள எவ்வளோ கடன் இருக்குது, இதெல்லாம் பார்க்கறது நம்ம வேலையும் கிடையாது. அப்படி தெரியணும் அப்படின்னா நீங்கள் கல்வி முறையிலேயே கொடு கொடுக்கணும். ஒரு மாநிலத்துக்கு இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் இவ்வளோ கடன் இருக்குன்னு கல்வியில் கொடுத்தாதான், ஓ என் மாநிலம் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கா, அந்த கடன் வாங்கி அந்த மாநிலம் மேம்பட்டிருக்கா, முன்னேறி இருக்கா அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நான் சொல்கிறது தான், தனி மனிதனோ குடும்பமோ சமூகமோ அல்லது மற்ற துறையோ சேர்ந்தது மட்டும் இல்லை, மாநிலம் உயர்ந்திருக்கா. இப்போ மாநிலமும் பின்தங்கி நம்மளும் பின்தங்கி பட்ஜெட்டையும் கடன் வாங்கி எங்கே தான் போகுது அந்த அமௌண்ட்டு? நான் திருப்பி சொல்கிறேன், எந்த கட்சிக்கு ஆதரவாகவோ எந்த கட்சிக்கு எதிர்ப்பாகவோ அல்லது எந்த கட்சிக்கு ஒரு தவறான விஷயத்தையோ பிம்பத்தையோ நான் உருவாக்கலை. வரப்போகிற இருபத்தாறுலையும் நான் கேட்கறது இதுதான். இது வரைக்கும் இப்படி ஆண்டார்கள், என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்றதை விட்டுருங்க. இருபத்தாறில் கூட யாராவது தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்கன்னா அது உண்மைதானா, சாத்தியம் இருக்கா, சாத்தியப்படுவதற்கு மறுபடியும் உங்கள் பட்ஜெட் எதுலேருந்து எடுக்க போகிறாங்க, பட்ஜெட்டே நம்ம காமிக்கலைன்னா அதுக்கு இதுலேருந்து தான் வருது, இதில் தான் பண்ணுறோன்னு சொல்லலைன்னா நிச்சயமாக வரின்ற பேரில் நமக்கு சுமை ஏறும். இந்த பக்கம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, இந்த பக்கம் இந்த சலுகை கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் இது ஏறப்போகுது, இதனால் நம்ம தலையில தான் பாரம் வரும் அப்படின்றது நிச்சயமாக புரிஞ்சுக்குங்க. இப்போ வாரி வீசிட்டு போகிறாங்க, நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அதை செய்வோம் இதை செய்வோம், எல்லாருமே நான் சொல்கிறேன், அரசியல் வரும் மொத்த பேருமே தான் பேசுகிறீங்க. ஆனால் ஆக்கப்பூர்வமாக அது எந்த வகையில் செய்ய போகிறாங்க, அது யார் அந்த பணத்தை வந்து ஈட்ட போகிறாங்க, அது எப்படி ஈட்ட போகிறாங்க அப்படின்றது பாருங்கள். ஒவ்வொரு ஆண்டுமே பட்ஜெட் போடும்போது ஆயிரம் கோடி ரூபாய் செலவுன்றாங்க. ஆனால் வரவு எட்நூறு கோடி ரூபாய், இரநூறு கோடி ரூபாய் ஏற்கனவே துண்டு விழுதுன்னு தான் பேசுவாங்க. எப்பயுமே பட்ஜெட்டில் இவ்வளோ பற்றாக்குறைன்னு வருது, ஏற்கனவே பற்றாக்குறை இருக்குது, இதில் எப்படி இலவசம் கொடுக்க முடியும், இதில் எப்படி சலுகை கொடுக்க முடியும்? அப்போ விலைவாசி ஏறப்போகுதுன்ற உண்மை. நாங்கள் விலைவாசி கட்டுப்படுத்துவோம் கட்டுப்படுத்துவோம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. கட்டுப்படுத்தி இருந்தால் ரெண்டாயிரத்துல இருந்து நான் சொல்றது, ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடினா நான் திமுகவை குறை சொல்கிறேன்னு நினைப்பாங்க. ரெண்டாயிரத்துலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பால் விலை ஏறி இருக்கா, எவ்வளோ ஏறி இருக்கு? பஸ் கட்டணம் ஏறி இருக்கா, எவ்வளோ ஏறி இருக்கு? மின்சார கட்டணம் ஏறி இருக்கா, எவ்வளோ ஏறி இருக்கு? எத்தனை பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டுள்ளது, எத்தனை விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்க, எத்தனை நெசவாளர்கள் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, வேலை வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைத்ததா?
இடஒதுக்கீடில் சொன்னது போல் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா? இப்படி எல்லாமே நான் சொல்ற மொத்தத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயோ போய் நிற்கும், தலை சுத்தம். அதனால இனிமேல் கவர்ச்சிகரமான பேச்சு கேட்டு அப்படியே பிளாங்காக போய் ஓட்டு போடுறதை விட தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா நல்லா பாருங்க. இனிமேல் முடிஞ்சால் நம்ம எல்லாருமே கேட்கலாம், தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, நிறைவேற்றிடுவீங்க, அதில் நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதுக்கு பட்ஜெட் எங்கேருந்து வரப்போகுது, அந்த பணம் எப்படி கொண்டு வர போறீங்கன்னு கேளுங்க. இதை நான் செய்ய போறேன்னா அது இது மூலியமாக தான் செய்ய போறேன்னு நம்ம கொடுத்தா கூட டிரான்ஸ்பரண்டாக நம்பலாம். ஓஹோ, இதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவாகுதுன்னா அந்த நூறு கோடி இப்படி தான் கொண்டு வராங்க அப்படின்னா பரவாயில்ல. அந்த நூறு கோடி எப்படி கொண்டு வராங்கன்னா கடன் வாங்கி கொண்டு வர போகிறாங்களா, இல்லை விலைவாசி உயர்த்த போகிறாங்களா, அல்லது வேறு எதுனா பண்ண போகிறாங்களா? இதில் ஒரு இடம் வாங்கினா ரிஜிஸ்ட்ரேஷன் காசு ஏகப்பட்டது ஏறி போச்சு. இடத்துடைய வேல்யூ வச்சு ஏற்றுறேன்ட்டு பத்திரப்பதிவு தாறுமாறாக ஏறி இருக்கு. இது நிதர்சன உண்மை. நான் கதெல்லாம் விட முடியாது. நான் சொல்றது பொய்யா இல்லையான்றது நீங்கள் ஒவ்வொருத்தருமே போய் பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடிலேருந்து வருஷா வருஷம் எவ்வளவு நில பதிவு செய்கிறாங்க இல்லையா, எவ்வளவு ஏரிக்கு கட்டணும்னு பாருங்க. இப்போ எல்லாத்தையுமே ஏற்றின்னு வந்து மக்கள் நன்றாக இருக்கிறார்கள், மக்கள் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறது, நாங்கள் இதை செய்திருக்கிறோம் சொல்லக்கூடிய எல்லாருமே இதை போய் பாருங்க. முதல்ல எங்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு நடுத்தர மக்கள்கள் வசதி வாய்ந்தவங்க விட்டுருங்க, மீதி எல்லாருக்கும் அத்தியாவசிய தேவையும் அவர்களுடைய தேவையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா, சுமை ஏற்றாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு முதல்ல பாருங்க. வருகின்ற இருபத்தி ஆறு யார் தேர்தல் அறிக்கை கொடுத்தாலும் அது சாத்தியமா, அதன் பிறகு நமக்கு மீது எவ்வளவு சுமை ஏற்படுத்துவார்கள்னு நீங்களே கெஸ் பண்ணிட்டு வாக்களிங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நான் வந்து எந்த கட்சிக்கும் திருப்பி சொல்றேன், ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ நான் பேசலை. நிலத்தடி நீர் உயர்த்துவதற்காக ஒரு திட்டம் வந்தது, எல்லா வீட்லேயும் மழைநீர் சேகரிப்புனாங்க, நிலத்தடி நீர் உயர்ந்திருந்தது. இன்னைக்கு அது இல்லை. அதாவது அது போல பல திட்டங்கள் கொடுத்தா அந்த திட்டம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா தொடக்கத்துல சொல்லுவாங்க, லாஸ்ட் ஒரு வருஷத்துல நிறைவேற்றுவாங்க. அந்த லாஸ்ட் ஒரு வருஷம் பட்ஜெட் தாறுமாறா கடன் ஆயிடும். புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து ஓட்டு போடுங்க. நன்றி.